இந்த கொள்ளு பவுடரு செய்யறதும் எப்படி, அதுல வந்து அதை எப்படி யூஸ் பண்றதும் அதுவும் சொல்றேன். இப்போ இது ரெண்டுமே கவனிங்க. பாத்தீங்கன்னா கொள்ளு பொடி வந்து கொள்ளை வாங்கிட்டு வந்து ஃபர்ஸ்ட் க்ளீன் பண்ணும். அதுல கண்டிப்பா மண் இருக்குமா, அதை மட்டும் பார்த்துட்டு க்ளீன் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா எண்ணெய் சட்டியில எண்ணெயே இல்லாம வறுத்துடுங்க. மேக்சிமம் எவ்வளவுக்கு எவ்வளவுக்கு அந்த கொள்ளை வறுத்துட்டு மெதுவா கொஞ்சம் டைம் எடுக்கும், ஒன் ஹவர் கூட ஆகும். நல்லா வறுத்துக்கணும், ஆனா கலர் ஆகக்கூடாது. அந்த கொள்ளு வந்து பச்சை வேகம் போகணும். பச்சை வேகம் போனதுக்கு அப்புறம் அதை நல்லா பவுடர் பண்ணிக்கணும். பவுடர் பண்ணும்போது அதுல பூண்டு சேர்த்துக்கலாம். இப்ப நான் சொல்றது வந்து இதுதான், அந்த பவுடர் இதுதான். இது கூட நீங்க எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிட்டீங்கன்னா சாதத்துல போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம். இட்லி பொடி இட்லி பொடி இருக்குல்ல, அதுக்கு பதிலாக இதை கூட நெய்யில குழப்பிட்டு அது கூட சாப்பிடலாம். இது கூட எக்ஸ்ட்ரா வந்து என்னென்ன சேர்க்க போறோம் அப்படின்னா பூண்டு நல்லா வெயில்ல காய வச்சுட்டு அதையும் இது கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். சிவப்பு மிளகா, கருவேப்பில்லை, பெருங்காயத்தூள், உளுந்து கொஞ்சோண்டு இது கூட சேர்த்து செஞ்சீங்கன்னா இன்னும் எக்ஸ்ட்ரா டேஸ்ட் கிடைக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க.